பண்றேன், நான் பண்றேன், காசு இருக்குது உங்ககிட்ட, காசு இருக்குது பண்றேன். காசு இருக்க தலைவன் நீங்க பண்றீங்க. காசு இல்லாத தலைவனா இருந்தா என்ன பண்ணுவீங்க? நான் கேட்கிற கேள்விக்கு எங்க பதில் இருக்குது? யார் பதில் சொல்லுவா? பணம் பல கோடி வச்சுக்கிற தலைவர் நீங்க, ஏன் கடைசி வரைக்கும் உங்க குடும்பத்துல உதாரணம் நின்று எல்லாத்தையும் பண்றேன்றீங்க? காசு இல்லாத தலைவனா இருங்க நீங்க. பணம் இல்லாத தலைவனா இருந்தா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ண முடியும்?
முடியும் ஒரு நல்ல முடியும் உங்களால.
மனிதனாகவே இருக்க தகுதி இல்லாத ஒருத்தரை நல்ல தலைவனா ஆகிறதுக்கு எப்படி நம்ம தகுதி எதிர்பார்க்க முடியும்? உண்மையை சொல்ல போனா உண்மையை சொல்ல போனா என்னோட கண்ணோட்டத்துல இது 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 இதெல்லாம் வந்து முட்டாள்தனத்தின் உச்சகட்டம், உச்சகட்டம்னு சொல்லுவேன். முட்டாள்தனத்தின். தம்பி, நம்ம வீட்டுல ஒரு உயிர் போயிடுச்சுப்பா, நம்ம வீட்டுல ஒரு உயிர் போயிடுச்சுப்பா. இப்ப என் அண்ணனோ தம்பியோ அந்த கூட்டத்துக்கு போயிருக்கான்ப்பா. அவன் ஒரு விஜய் ரசிகரா இருக்கான், விஜய் வெறியனா இருக்கிறான், அப்படி வச்சுக்கலாம். ஆஹ் அவன் போயிருக்கான்ப்பா. ஒரு அண்ணனோ தம்பியோ, ஏன் என் குடும்பத்துல ஒரு உயிர் இழப்பு ஏற்பட்டுச்சுப்பா, என் அண்ணனோ என் தம்பியோ அந்த கூட்ட நெரிசல்ல செத்துட்டான்ப்பா, செத்துட்டான்ப்பா. என் குடும்பம் போகுமா? போகுமா தம்பி?
போமா போமா
எனக்கு எனக்கு அந்த மனசு வருமா? ஒரு மாசம் முப்பது நாள் கழிச்சு நீ வந்து கூப்பிட்டு ரூம் போட்டு எல்லாரையும் வந்து ஒரு ஒரு மண்டபம் எடுத்து, ஸ்டார் ஹோட்டல், அது தம்பி ஸ்டார் ஹோட்டல அது அது அந்த மாதிரி ஒரு இது எடுத்து அதுல வந்து எல்லாரையும் வர வச்சு பாக்குறதுல அதுல என்ன இப்ப இந்த மாதிரியான ஒரு என்ன மாதிரி மனநிலையில நாங்க இருப்போம்? ஒரு உயிரை கொடுத்த குடும்பத்துக்காரங்க என்ன மாதிரி மனநிலையில இருப்போம்? நீங்க வீட்டுக்கு வந்து ஆறுதல் சொல்றது முறையா இருக்குமா? இல்ல நீங்க சொல்ற இடத்துக்கு நாங்க பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கின்னு வந்து உங்ககிட்ட ஆறுதலை வாங்கின்னு வரணுமா?
காரணம்
சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க எவ்வளவு காரணம் வேணாலும் சொல்லலாம், எத்தனை காரணம் வேணாலும் சொல்லலாம். நான் என்ன சொல்றேன்னா, நீ எதுக்கு நீங்க மண்டபத்தை இது பண்றீங்கன்னு கேக்குறேன். நீங்க ஏன் மண்டபம் பார்க்கணும்? மொத்த பேரையும் வர வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க படிக்கிற பிள்ளைங்களை கூப்பிட்டு பிள்ளைங்களுக்கு வந்து மூக்குத்தி, இது தொங்கல், இது கம்பல், வைர கம்பல், செயின் இதெல்லாம் கொடுக்குறீங்க படி படிக்கிற பிள்ளைங்களுக்கு அப்படின்னா அதுக்கு நீங்க வந்து மண்டபத்தை எடுத்து பண்றீங்க. நீங்க ஒரு துக்கத்துல போய் பகிர்ந்து அவங்க கிட்ட வந்து ஒரு இந்த துக்க விஷயத்த போய் அவங்க கிட்ட பகிர்றது, அதுக்கு எதுக்கு மண்டபம்னு நான் கூட பாக்குறேன்.
நான் கேக்குறேன் முதல்ல.
ஆஹ் தாவேக்கால இருக்கிற தொண்டர்கள் பல பேரு இந்த சம்பவத்துக்கு அப்புறமா அந்த கட்சியில இருந்து அவங்க விலகிடுறாங்க. அந்த கட்சியை பத்தி பேசுறது அவங்க விருப்பப்படல. என்னப்பா தாவேக்கா வா வாப்பா அப்படின்னா கூட அவங்களுக்கு வந்து அது இல்லைண்ணா விடுங்கண்ணா, வேணாம் அதெல்லாம் பேசாதீங்கண்ணே, நான் போறது இல்லை எதுக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க அது வந்து இந்த மாதிரி திரும்ப திரும்ப தப்புக்கு மேல தப்பு, தப்புக்கு மேல தப்பு செஞ்சு அந்த கட்சிக்கு கட்சி நிர்வாகிகளோட கோபத்துக்கும் ஆளாகிறாரு, அந்த கட்சி தொண்டர்கள்
வெளில
அண்ணா வணக்கம்ண்ணே.
கோபத்துக்கும் ஆளாகிறாரு. வணக்கம் தம்பி.
ஆ, விஜய் அவர்கள் கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களோட குடும்பத்தோட குடும்பத்தை இன்னைக்கு சந்திச்சிருக்காரு. ஆ, இதுக்கு முன்னாடியும் அப்படிதான் கடந்த ஆண்டு ஒரு வெள்ளம் ஏற்பட்ட போது மக்களை பனையூர் வர வச்சு அங்கே அவங்களுக்கு நிவாரண பொருட்கள் கொடுத்தாரு. இன்னைக்கு இப்படி பண்ணியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? ஒரு அரசியல் தலைவருக்கு இது சரியானதா?
தம்பி, முதல்ல ஒரு விஷயத்த மக்கள், இந்த காணொலி பார்க்குறவங்க மக்கள் பொதுவாக வந்து ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு மனுஷன் ஒரு வாட்டி தப்பு செய்யலாம், சரி ரெண்டு வாட்டி தப்பு செய்யலாம். ஆனா அடுத்த முறை அதை சரி பண்ணி அதை திருத்தி திரும்ப அந்த தப்பு நடக்காம கவனமா அந்த அந்த விஷயத்துல இனிமேட்டு எந்த தப்பும் நடந்துடக்கூடாது அப்படின்னு அதை சரி பண்ணி இனிமேட்டு அந்த தப்பு நடக்காம பாத்துக்கிறது தான் ஒரு நல்ல ஒரு மூளை வளர்ச்சி உள்ள மனுஷன் வந்து அப்படிதான் பண்ணுவான். யாரா இருந்தாலும் ஒரு தப்பு நடந்துச்சு அப்படின்னா மீண்டும் அந்த தப்பு நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது தான் பொதுவா யாரா இருந்தாலும், நானா இருந்தாலும் சரி நீங்களா இருந்தாலும் சரி, ஒரு தப்பு பண்ணிட்டோம், ஒரு தப்பு நடந்துருச்சு, ஆனா இனி அந்த தப்பு நடக்கக்கூடாது அப்படின்ட்டு நம்ம நம்ம வந்து யோசிப்போம், சிந்திப்போம். இது இது வரைக்கும் நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், அந்த தப்புனால நம்ம நிறைய பாடம் கத்துக்கிட்டோம், நிறைய பேர் நம்மளை விமர்சனம் பண்ணிட்டாங்க, இனிமேட்டு அந்த தப்பு நம்ம செய்யக்கூடாது, திரும்பவும் யாரோட விமர்சனத்துக்கும் நம்ம ஆளாகக்கூடாது அப்படின்றது தான் தம்பி நீங்களா இருந்தாலும் நினைப்பீங்க. நானும் அப்படிதான் நினைப்பேன். ஒரு தப்பு நடந்துச்சு, ஆமா நம்ம மேல தப்பு இருக்குது, ஏதோ தப்பு நடந்து போச்சு, இனிமேட்டு இந்த தப்பு நடக்கக்கூடாது, இனிமேட்டு நம்ம சரியா நடக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் நினைப்போம். ஆனால் இத்தனை இது பட்டும் கூட இன்னும் விஜய் வந்து திருந்த மாட்டுறாரு. இவ்வளோ பட்டும் அவரு திருந்தலை. அவரு தி இப்ப திருந்துருவாரு, அப்ப திருந்துருவாரு, இப்போ மாறிடுவாரு அப்படின்ட்டு நினைச்சு நின்ற தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் நிர்வாகிகளுக்கு அவர் மேல உள்ள நம்பிக்கை சுத்தமா போயிருச்சு இந்த சம்பவத்தினால. குறிப்பா இன்னைக்கு நடக்கிற, இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல அங்க நடந்துட்டு இருக்க இந்த சம்பவத்தால தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள், பொதுமக்கள், நிர்வாகிகள் எல்லாருக்குமே விஜய் மேல உள்ள நம்பிக்கை சுத்தமா போயிடுச்சு. ஏன்னா அவரு இது நாள் வரைக்கும் இவ்வளவு பட்டம் திரும்பவும் அதே தப்பை செய்யறாரு அப்படின்னும் போது அது ரொம்ப ஒரு என்னோட கண்ணோட்டத்துல எப்படி பாக்குறதுன்னா, ஆஹ் என்ன சொல்றது, யார் பேச்சையும் வந்து யாரோ ஒருத்தர் பேச்சை கேட்டு கேட்டுதான் அவர் கட்சியை நடத்தின்னு இருக்கிறாரு. இது நாள் வரைக்கும் அவர் சொந்த புத்தி சுயமா சிந்திச்சு அவருக்கு எதுவும் பேச தெரியல, மக்களுடைய பிரச்சனையை பத்தியும் பேச தெரியல, மக்கள் என்ன மாதிரி இக்கட்டான சூழல்ல இருக்காங்கன்றத பத்தியும் அவருக்கு பேச தெரியல. அவர் பேசுறது அஞ்சு நிமிஷமா இருந்தாலும் அஞ்சு துண்டு பேப்பரை மாத்தி மாத்தி எந்த பாக்கெட்லயும் அந்த பாக்கெட்ல எடுத்து எடுத்து பேசின்னு இருக்கிறாரு. அதுல இருக்கிறத தான் பார்த்து பார்த்து அவரு பேசிட்டு இருக்காரு. எந்த மக்களோட பிரச்சனை புரிதலும் அவருக்கு இல்லாதவர். ஆனா இந்த பிரச்சனை இந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்பு உயிரிழப்புக்கு அப்புறமா, கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு அப்புறமா அவர் தன்னை மாத்திக்குவாரு அப்படின்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க, நினைச்சாங்க. நான் கூட அதை தான் நினைச்சேன். இது அவருக்கு ஒரு மிகப்பெரிய பாடமா இருக்கும், இதுக்கப்புறம் இந்த மாதிரி எந்த தப்பும் நடக்காம அவர் பாத்துக்குவாரு, இதுக்கப்புறம் அவர் சரியா வந்து கட்சியை வழிநடத்துவாரு அப்படின்னு பார்த்தா வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரிதான். வாய்ப்பே இல்லை. கட்சியை எப்படி நடத்துறது அப்படின்ற சுத்த அடிப்படை அறிவில்லாத ஒரு தலைவன் கிட்ட இந்த கட்சி மாட்டிக்குது. அதை சுத்தி இருக்க ஒரு நாலு பேரு அவங்க சொல்லி கொடுக்கறதையே கேட்டு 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 அந்த நாலு பேருக்குள்ள சண்டை. நீ பெரியவனா நான் பெரியவனா, நான் சொல்றதை விஜய் கேட்கிறாரா, நீ சொல்றதை விஜய் கேட்கிறாரா, நான் சொல்ற ஆலோசனை அவரு நடக்கிறாரா, நீ சொல்ற ஆலோசனை நடக்கிறாரா அப்படின்னு அவனுங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, அவனுங்களுக்குள்ளேயே ஒரு குடுமி பிடி சண்டை நடந்துன்னு இருக்குது. அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒத்துமை இல்லாம இந்த மாதிரி கட்சியை வந்து போயின்னு இருக்குது. இந்த மாதிரியான சூழல்ல இவரு இன்னும் வந்து திறனை கொஞ்சம் கூட ஒரு திறன் இல்லாம நடந்துக்கிறது, கொஞ்சம் கூட ஒரு அறிவு இல்லாம இந்த மாதிரி திரும்ப திரும்ப தப்புக்கு மேல தப்பு தப்புக்கு மேல தப்பு செஞ்சு அந்த கட்சிக்கு கட்சி நிர்வாகிகளோட கோபத்துக்கும் ஆளாகிறாரு, அந்த கட்சி தொண்டர்கள் கோபத்துக்கும் ஆளாகிறாரு, அந்த கட்சியை விரும்பி ஓட்டு போடலாம்னு நினைக்கிற பொதுமக்கள், அந்த பொதுமக்களோட கண்ணுக்கும் அவர் வந்து மேலும் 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 இவர் எந்த ஒரு அறிவில்லாத ஒரு திறன் இல்லாத எந்த ஒரு அடிப்படையா மக்களுக்கான ஒரு பிரச்சனை நிக்காத எந்த ஒரு சிந்தனையும் சிந்திக்காம இந்த மாதிரி பண்ணின்னு இருக்கிறத பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து நம்ம நம்ம இவர் கூட நிக்கிறது தப்பான இது அப்படின்றது அவங்களுக்கு புரிய வருது, தெரிய வருது. எனக்கு தெரிஞ்சு கண் கூட பாக்குறேன், ஆஹ் தாவேக்கால இருக்கிற தொண்டர்கள் பல பேரு இந்த சம்பவத்துக்கு அப்புறமா அந்த கட்சியில இருந்து அவங்க விலகிடுறாங்க. அந்த கட்சியை பத்தி பேசுறது அவங்க விருப்பப்படல. என்னப்பா தவெகவா வாப்பா அப்படின்னா கூட அவங்களுக்கு வந்து அது இல்லைண்ணா விடுங்கண்ணா வேணாண்ணா அதெல்லாம் பேசாதீங்கண்ணே, நான் போறது இல்லை எதுக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க அதுல இருந்து வெளில வராங்க. நம்ம பார்க்குற ரெண்டு மூணு பேர் அப்படின்னும் போது இது இதுதான் வந்து நம்ம இது பண்றது. இதே மாதிரிதான் எல்லா இடத்துலயும் வந்து பறந்து விரிந்து இருக்கிற நிர்வாகிகள் வந்து இப்படிதான் நினைப்பாங்க, பொதுமக்கள் இப்படிதான் சிந்திப்பாங்க. யாருமே இப்ப வந்து இதை வந்து ஏத்துக்க முடியல, இந்த சம்பவத்தை யாராலையும் ஏத்துக்க முடியல.
அவரு அங்க போறதுக்கான அனுமதியும் கேட்டிருந்தாரு. ஆஹ் ஆனா அனுமதி கொடுக்கப்படலை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இன்னொன்னு, ஆஹ் நாங்க கேட்ட அங்க மண்டபம் கிடைக்கல, அதனாலதான் அங்க போகல, அதனாலதான் மக்களை இங்க அழைச்சிட்டு வந்து பார்த்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி விளக்கம் கொடுத்துருக்காங்க.
தம்பி, காரணம் சொல்லணும்னா ஆயிரம் காரணம் அடிக்கினே போலாம்பா. நீங்க காரணம் சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க எவ்வளவு காரணம் வேணாலும் சொல்லலாம், எத்தனை காரணம் வேணாலும் சொல்லலாம். நான் என்ன சொல்றேன்னா, நீ எதுக்கு நீங்க மண்டபத்தை இது பண்றீங்கன்னு கேக்குறேன். நீங்க ஏன் மண்டபம் பார்க்கணும்? மொத்த பேரையும் வர வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க படிக்கிற பிள்ளைங்களை கூப்பிட்டு பிள்ளைங்களுக்கு வந்து மூக்குத்தி, தொங்கல், இது கம்பல், வைர கம்பல், செயின் இதெல்லாம் கொடுக்குறீங்க படி படிக்கிற பிள்ளைங்களுக்கு அப்படின்னா அதுக்கு நீங்க வந்து மண்டபத்தை எடுத்து பண்றீங்க. நீங்க ஒரு துக்கத்துல போய் பகிர்ந்து அவங்க கிட்ட வந்து ஒரு இந்த துக்க விஷயத்த போய் அவங்க கிட்ட பகிர்றது, அதுக்கு எதுக்கு மண்டபம்னு நான் கேக்குறேன். முதல்ல நீங்க வீட்டுக்கு தாங்க போகணும். அதுதாங்க ஒரு நல்ல தலைவனுக்கான ஒரு சிறந்த பண்பு. வந்து ஒரு நம்மளுடைய தொண்டை, நம்மளுடைய கட்சியில இருக்கிற ஒருத்தவங்க வந்து ஒரு ஆபத்துலயோ ஒரு கஷ்டத்திலயோ ஒரு உயிரிழப்புலயோ இருக்கும் போது அந்த குடும்பம் அந்த அந்த உயிரை கொடுத்துட்டு அந்த இழப்புல இருக்கும் போது அந்த இடத்துல வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்றது ஒரு நல்ல தலைவனுக்கான ஒரு அழகு, ஒரு நல்ல தலைவனுக்கான ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு நல்ல தலைவனுக்கான ஒரு மாண்பு அதுதான். புரியுதுங்களா? நீங்க தலைவன், நீங்க ஒரு நல்ல மனிதனாவே இல்ல, ஒரு நல்ல மனிதனாவே இல்லாத ஒருத்தர்கிட்ட எப்படி நல்ல தலைவனா இருப்பாருன்றத எதிர்பார்க்க முடியும் நம்ம? சொல்லுங்க, எப்படி எதிர்பார்க்க முடியும்? ஒரு நல்ல மனிதனாவே இருக்க தகுதி இல்லாத ஒருத்தரை நல்ல தலைவனா ஆகிறதுக்கு எப்படி நம்ம தகுதி எதிர்பார்க்க முடியும்? உண்மையை சொல்ல போனா உண்மையை சொல்ல போனா என்னோட கண்ணோட்டத்துல இது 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 இதெல்லாம் வந்து முட்டாள்தனத்தின் உச்சகட்டம், உச்சகட்டம்னு சொல்லுவேன். முட்டாள்தனத்தின் உச்சகட்டம். தம்பி, நம்ம வீட்டுல ஒரு உயிர் போயிடுச்சுப்பா, நம்ம வீட்டுல ஒரு உயிர் போயிடுச்சுப்பா. இப்ப என் அண்ணனோ தம்பியோ அந்த கூட்டத்துக்கு போயிருக்கான்ப்பா, அவன் ஒரு விஜய் ரசிகரா இருக்கான், விஜய் வெறியனா இருக்கிறான், அப்படி வச்சுக்கலாம். ஆஹ் அவன் போயிருக்கான்ப்பா, ஒரு அண்ணனோ தம்பியோ, ஏன் என் குடும்பத்துல ஒரு உயிர் இழப்பு ஏற்பட்டுச்சுப்பா, என் அண்ணனோ என் தம்பியோ அந்த கூட்ட நெரிசல்ல செத்துட்டான்ப்பா, செத்துட்டான்பா. என் குடும்பம் போகுமா? போகுமா தம்பி, போகுமா? போகுமா? நான் எனக்கு எனக்கு அந்த மனசு வருமா? ஒரு மாசம் முப்பது நாள் கழிச்சு நீ வந்து கூப்பிட்டு ரூம் போட்டு எல்லாரையும் வந்து ஒரு ஒரு மண்டபம் எடுத்து, ஸ்டார் ஹோட்டல் அது தம்பி, ஸ்டார் ஹோட்டல அது அது அந்த மாதிரி ஒரு இது எடுத்து அதுல வந்து எல்லாரையும் வர வச்சு பாக்குறதுல அதுல என்ன இப்ப இந்த மாதிரியான ஒரு என்ன மாதிரி மனநிலையில நாங்க இருப்போம்? ஒரு உயிரை கொடுத்த குடும்பத்துக்காரங்க என்ன மாதிரி மனநிலையில இருப்போம்? நீங்க வீட்டுக்கு வந்து ஆறுதல் சொல்றது முறையா இருக்குமா? இல்ல நீங்க சொல்ற இடத்துக்கு நாங்க பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கின்னு வந்து உங்ககிட்ட ஆறுதலை வாங்கின்னு வரணுமா? இல்ல வீட்டுல படிக்கிற புள்ள வந்து பாஸ் ஆயிடுச்சுன்னு கூப்பிட்டு ஒரு இடத்துல நீங்க பரிசு பொருள் கொடுக்கறதும், எங்க வீட்டுல ஒரு உயிர் போயிடுச்சு, செத்து போனவங்க வீட்டுல குடும்பத்தோட அழுதுன்னு இருக்க வீட்டுல முப்பது நாள் நீ வா, உனக்கு ஆறுதல் நான் சொல்றேன், நான் வர்ற இடத்துக்கு வா, பொட்டி பொடியை தூக்கின்னு நான் வண்டி அனுப்பி வைக்கிறேன், அந்த வண்டியில ஏறி வா, உன்னை பத்திரமா எத்தனை போய் நான் ஆறுதல் சொல்லி எத்தனை போய் இறக்கி விடுறேன்றது இது எந்த நல்ல தலைவனுக்கான அழகு? தமிழக வெற்றி கழகத்தை இந்த தமிழக தவெகவை சேர்ந்த இந்த தொண்டர்களும் சரி, இந்த நிர்வாகிகள் இதை இதை பாக்குற மக்களும் சரி, இதை எப்படி பார்ப்பாங்க? ஒரு அருவருக்கத்தன்மை தானே பார்ப்பாங்க. இத்தனை நாள் வரைக்கும் விஜய் மேல விஜய் விஜய்னு சுத்தி இந்த அந்த அணில் குஞ்சுகள், அந்த அணில் குஞ்சுகளே இப்ப வந்து விஜய் மேல வந்து ஒரு வெறுப்பை தான் அவங்களுக்கு இதாகுது. அவங்களுக்கு வந்து என்னடா இவ்வளவு அசிங்கப்பட்டு இப்ப இதுக்கும் கூட முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு கும்பல் வரும். தம்பி நீங்க பாருங்க, இப்ப நம்ம பேசின இருக்கிறது அங்க நடந்துன்னு இருக்குது. இது முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறமும் இதை முட்டு கொடுக்கறதுக்கு விஜய் இதுல இருந்து காப்பாத்துறதுக்கு இதுக்கு ஒரு குரூப் வந்து உக்காந்து பேசுவானுங்க. கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத ஒரு கும்பல் இருக்குது. காசுக்காக என்ன வேணாலும் பண்ணுவானுங்க அப்படின்னு ஒரு கும்பல் இருக்குது. அவனுங்க வந்து உட்காந்து பேசுறாங்க. தம்பி இருபது லட்சம் ரூபாய் காசு வாங்கின ஒரு அம்மா பேசுறாங்க, அந்த காணொலி நீங்க பாத்திருப்பீங்க. ஒரு அம்மா பேசுறாங்க, விஜய் இவ்வளவு பக்கத்துல இருந்து எங்களுக்கு பாக்குற வாய்ப்பு கிடைக்கல, ஆனா நாங்க விஜய் பக்கத்துல இருந்து பார்த்தோம், அது போதும், அதனால ஒரு இதுவா எங்க வீட்டுல ஒரு குழந்தை உயிர் இருந்துச்சு, அதுக்கு வந்து ஒரு இதாயிடுச்சு. அவங்க சொல்றாங்க ஏதோ பரிகாரமும் ஏதோ ஒன்று ஆகி போச்சு, ஒரு நஷ்ட ஈடோ, ஒரு குழந்தைய நாங்க வந்து அதை பக்கத்துல நின்று பாக்குற வாய்ப்பு கிடைக்காது, நாங்க பார்த்ததுனால எங்க வீட்டுல இந்த குழந்தைய நாங்க கொடுத்தோம், அந்த மாதிரி ஆயிப்போச்சு, சரி விடுங்க, இது யாருக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னும் போது அது எப்பேற்பட்ட ஒரு கண்ணோட்டமா இருக்குது தம்பி, அதை எப்படி ஏத்துக்க முடியுது ஒரு குழந்தை?
இல்ல இல்ல அதாவது தமிழகத்துல தமிழர்கள் வந்து எது எதுக்கோ பேர் போனவங்க.
ஆஹ் சொல்லுங்க.
ஆஹ் வீரம் சொல்லுவாங்க, பல அதாவது சுதந்திர போராட்டத்துல கலந்துக்கிட்டாங்க, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு நடிகரை பார்க்க போற போய் உயிர் இழந்திருக்காங்க. இதை வந்து ஒரு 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 கூட்டம் வந்து ஒரு பெருசா கொண்டாடுது. இது எப்படி பாக்குறீங்க? இப்படிப்பட்ட ஒரு கூட்டமும் நம்ம கூட இருந்து வாழ்ந்துகிட்டு இருக்கே, இது எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப அசிங்கமான இது தம்பி. ரெண்டாவது, நீங்க சொல்ற அந்த தமிழர்கள்னு நீங்க சொல்றீங்க, தமிழர்கள் இந்த அளவுக்கு பேர் போனவங்க அப்படின்னு சொல்லும் போது உண்மையான தமிழர்கள் உண்மையான தமிழர்கள் எங்க நிக்கிறோமோ அங்கதான் நிக்கிறாங்க. நீங்க புரிஞ்சுக்கோங்க. இதுல நீங்க நீங்க கேட்ட கேள்வி இதுக்கு பதில் நீங்க புரிஞ்சுக்கோங்க. உண்மையான தமிழர்கள் எந்த இடத்துல நிக்கணுமோ அந்த இடத்துல நிக்கிறாங்க. தன்னை உணர்ந்தவன் அந்த இடத்துக்கு வந்துட்டான். அண்ணன் சீமான் கையை புடிச்சிட்டான். அண்ணன் சீமான் கையை புடிச்சிட்டான். அவன் தான் தமிழன்றதை உணர்ந்துட்டான். இத்தனை நாள் அது தெரியாம தான் திராவிடன்னு நினைச்சின்னு இருந்தவன், இல்ல நான் திராவிடம் கிடையாது, திராவிடத்துக்குன்னு ஒரு ஒரு நிலமோ ஒரு ஒரு இனமோ ஒண்ணு இதோ ஒண்ணுமே கிடையாது, திராவிடன்ற ஒண்ணு கிடையாது, அது தமிழனை தமிழ தமிழனை தமிழன் இல்லாதவன் ஏச்சு பொழைக்கிறதுக்கும் ஆட்சி அதிகாரத்துல உயரி உக்காடுறதுக்கும் அவனுங்களா செஞ்சு வச்ச ஒரு சூழ்ச்சி இந்த திராவிடம்ன்றத புரிஞ்சுக்கினவன் அவன் அண்ணன் பின்னாடி போயிட்டு நிக்கிறான் தமிழனா. இன்னும் புரிஞ்சுக்காதவன் இந்த மாதிரி சுத்தி இருக்கிறான். தான் யாரு அப்படின்றதே தெரியாதவன் இந்த மாதிரி சுத்தி இருக்கிறான். நீங்க அவனை வந்து தமிழனா நீங்க சேர்க்க முடியாது. அவன் என்னைக்கு அவன் உணர்றானோ அவன் உணர்றானோ என்னைக்கு அவன் தமிழன்றத அன்னைக்கு அங்க நிக்க மாட்டான். அன்னைக்கு நம்ம பின்னாடி தான் வந்து நிப்பான், அண்ணன் கூட தான் வந்து நிப்பான். அது ரொம்ப நாள் கிடையாது, இது நடந்துகிட்டு இருக்குது. நம்ம பேசின்னு இருக்கோம்ல, இந்த நேரத்துல அது நடந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொருத்தனும் தன்னை ஒவ்வொருத்தனும் சோதிச்சுட்டு இருக்கான், தன்னை தானே சோதிச்சுட்டு இருக்கான். நம்ம யாரா நம்ம யாரா நம்ம அப்படின்னு ஒவ்வொருத்தனும் தன்னைத்தானே சோதிச்சுன்னு இருக்கிறான். இதே தாவேக்காரனே ஒவ்வொருத்தனும் யோசிக்கிறான், சிந்திக்கிறான். இப்ப அவனுக்கு அண்ணன் அண்ணனோட அருமை அவனுக்கு தெரியுது, புரியுது. இப்ப அவன் கொஞ்சம் கொஞ்சமா மாறி வந்துகிட்டு இருக்கிறான். இப்ப நம்ம பேசின்னு இருக்க இந்த நேரத்துல ஒவ்வொருத்தனும் சிந்திச்சுன்னு இருக்கிறான், நடக்குது இது. ஆனா இதுக்கும் ஒரு கூட்டம் வந்து உக்காஞ்சிக்கின்னு இதுக்கும் வந்து முட்டு கொடுக்கும். இப்ப அவர் பண்றது எல்லாமே சரிதான் அப்படின்ற மாதிரி இதுக்கு ஒரு கூட்டம் முட்டு கொடுக்கும். ஆனா உச்சபட்ச கொடூரத்தின் கொடுமை என்னன்னா, விஜய் இந்த முடிவு எத்ததுதான். நான் வந்து சொல்றது இதுதான். இந்த முடிவு எத்தது மிக மிக மோசமான ஒரு முடிவு. ஒரு நல்ல தலைவன் இந்த முடிவு எடுக்க மாட்டான். ஒரு அறிவுள்ள மனிதன் இந்த முடிவை எடுக்க மாட்டான். ஒரு நல்ல மனிதன் அந்த வீட்டுக்கு தான் போவான், அந்த வீட்டுல தான் போயிட்டு ஆறுதல் சொல்லுவான். உங்களுக்கு என்ன பயம்னு நான் கேட்கிறேன், என்ன பயம்? உங்களை யார் என்ன பண்ற முடியும்? ஒய் பிரிவு, இஜெட் பிரிவு, ஏ பிரிவு, பி பிரிவு, மயிர் பிரிவு, மட்ட பிரிவு, எல்லா பிரிவும் வச்சு நிறும்போது என்ன பயம்னு கேக்குறேன். தைரியமா போங்க, உங்களை என்ன பண்ண முடியும்? யார் என்ன பண்ண முடியும்? தைரியமா போய் பார்க்க வேண்டியது தானே. உங்களை பார்க்க வந்து உயிரை விட்ட உன் குடும்பத்தை நேர்ல போய் பார்க்க முடியாது. நீ எப்படி ஒரு நல்ல தலைவனா நல்ல மனிதனா இருக்க முடியும்? எப்படி இருக்க முடியும்? இதை நான் கேட்கல, ஒவ்வொரு தாவேக்காரனும் கேட்டுன்னு இருக்கிறான், ஒவ்வொரு தாவேக்காரனும் கேட்டுன்னு இருக்கிறான், ஒவ்வொருத்தனும் கேட்கிறான். எப்படி நல்ல தலைவனா? தலைவனா இல்ல, நல்ல மனிதனா உன்னால இருக்க முடியாது. அப்புறம் எப்படி நல்ல தலைவனா இருக்க முடியும்? எப்படி நீ நாளைக்கு இந்த கூட்டத்தை வழி நடத்த முடியும்? எப்படி வழி நடத்துவ நீ?
இது முட்டாள்தனமா இல்லையா? இது தலைவனுக்கான பண்பா? இது ஒரு நல்ல தலைவன் என்ன பண்றணும்? அன்னைக்கு அந்த பிரச்சனை நடக்கும் போது, போன மாசம் நடக்கும் போது என்ன பண்றணும்? அந்த இடத்துல உங்களுக்கு விஷயம் தெரிஞ்ச உடனே திருப்பா வண்டியை நேரா போய் நின்றுக்கணும். அப்படி இல்லையா அன்னைக்கு ஒரு நாள் நீங்க கரூர்ல தங்கி இருந்துட்டு மறுநாள் போய் பாத்துக்கணும். ஒரு நாள் தங்கி இருந்து மறுநாள் போய் பாத்துக்கணும். அதுதான் ஒரு நல்ல மனிதனுக்கு, நல்ல தலைவனுக்கு அழகு. அவன் தான் ஒரு நல்ல தலைவன், அவன் தான் ஒரு நல்ல வீரமான தலைவன், அவன் தான் விவேகமான தலைவன். இது தலைவனுக்கு அழகு கிடையாது. இது உங்க கட்சியில இருக்கிற தொண்டனுமே ஏத்துக்க மாட்டான், ஒத்துக்க மாட்டான். அவனே சிந்திப்பான், தன்னைத்தானே அவனே கொஞ்சம் பரிசித்து பார்ப்பான். நம்ம இருக்கிற இடம் சரியான இடம் தானா, இந்த தலைமை சரியான தலைமை தானா அப்படின்னு. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு நீங்க பண்ண கூத்து சுத்தமா உங்களுக்கு தோல் வச்சு காமிச்சிச்சு, நீங்க ஒண்ணுத்துக்கும் உதவ மாட்டீங்க அப்படின்ட்டு. நீங்க எல்லாமே பண்றேன் பண்றேன் பண்றேன்றீங்கல்ல, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுமா நான் பண்றேன், படிக்க வைக்கணுமா நான் பண்றேன், தொழில் பண்ணுமா நான் பண்றேன். போன உயிரை யாரால் தர முடியும்? முடியாது, யாராலையும் தர முடியாது. நீங்க பண்றேன் நான் பண்றேன், காசு இருக்குது உங்ககிட்ட, காசு இருக்குது பண்றேன். காசு இருக்க தலைமை நீங்க பண்றீங்க. காசு இல்லாத தலைவனா இருந்தா என்ன பண்ணுவீங்க? நான் கேட்கிற கேள்விக்கு எங்க பதில் இருக்குது? யார் பதில் சொல்லுவா? பணம் பல கோடி வச்சுக்கிற தலைவர் நீங்க, ஏன் கடைசி வரைக்கும் உங்க குடும்பத்துல உதாரணம் நின்று எல்லாத்தையும் பண்றேன்றீங்க? காசு இல்லாத தலைவனா இருங்க நீங்க. பணம் இல்லாத தலைவனா இருந்தா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ண முடியும் உங்களால? அப்ப என்ன வாக்குறுதி கொடுப்பீங்க? அப்ப உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், உங்க பிள்ளைங்களை படிக்க வைக்கிறேன், எந்த எப்படி வாக்குறுதி கொடுப்பீங்க? உங்ககிட்டயே பணம் இல்ல, கட்சியை பிச்சை எடுத்து தான் நடத்தணும், நாம் தமிழர் கட்சி மாதிரி உண்டியல் குலுக்கி தான் நடத்தணும் அப்படின்னு உங்க நிலைமை இருந்தா நீங்க எப்படி கொடுப்பீங்க? பணம் இருக்கிறதுனால நீங்க சொல்றீங்கல்ல. இதுவும் ஒரு வகையான பணத்திமிரு, பண கொழுப்பு தான் என்னை பொறுத்த வரைக்கும். இதுவும் ஒரு வகையான பணத்திமிரு, பண கொழுப்பு தான். நேர்ல போய் நீங்க பாத்துருக்கணும். எல்லாம் நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன் நான் செய்யறேன், பணத்தை கொடு, லட்சம் லட்சமா பணம் கொடுக்குறேன், நீ நினைச்சதை படிக்க வைக்கிறேன், நீ நினைச்சா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னா இது எந்த மாதிரியான இது? ஒரு உயிரை குத்தவன் வீட்டுக்கு போயிட்டு அவனுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு இல்ல, துப்பு இல்ல. அன்னைக்கு பண்ணிருக்கணும், நீங்க அந்த இடத்துல பண்ணிருக்கணும். ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம், ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம். திமுக மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம், அதிமுக மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம், மற்ற கட்சிகள் மேல ஆயிரம், பிஜேபி மேல காங்கிரஸ் மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம், எல்லா கட்சி மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம். எல்லா கட்சிக்கும் ஒரு கட்சி எதிரி கட்சி, நாம் தமிழர் கட்சி, அண்ணன் செந்தமிழன் சீமான். எல்லா கட்சி மேலயும் எங்களுக்கு விமர்சனம் இருக்கலாம். ஒவ்வொரு கட்சியோட தப்பா நம்ம பேசுவோம், அது வேற. ஆனாலும் கூட ஆனாலும் கூட திமுக இருந்து அந்த திமுகவின் தலைவர் மு க ஸ்டாலின் ராத்திரியோட ராத்திரியா போனாரா இல்லையா? ஆயிரம் விமர்சனம் இருக்கணும்.
இதை பேசினா திமுக கிட்ட பொட்டி வாங்கிட்டோம். ஜட்டி வாங்க காசு இல்லடா எங்க கிட்ட, ஜட்டி வாங்க காசு இல்ல, பொட்டி வாங்குறோம், மயிரில் பொட்டி வாங்கணும். ஒரு தான் வாங்கி கொடுத்தாரு வந்து பொட்டி. முட்டா பையில முட்டா பையில அருவு கட்ட பசங்களா யோசிங்கடா, சிந்திங்கடா. திமுகக்கு எந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி நின்னு சப்போர்ட் பண்ணது கிடையாது, இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணது கிடையாது, இப்பவும் சப்போர்ட் பண்றது இல்லை, இதுக்கப்புறமும் சப்போர்ட் பண்ணாது. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி எங்களுக்கு சம தராசு தான். நாலு பேருக்கு அடிதான் தப்பு செஞ்சா, அது எங்களுக்கு தெரியும். நீங்க பூசாம சொல்லி கொடுக்க வேணாம். உங்க தப்பா மறைக்கிறதுக்காக நீங்க ஆளுங்கட்சி மேல பழி போடுறது தப்புன்றோம், அது முட்டாள்தனன்றோம், அது தற்கொலைத்தனன்றோம். அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டுது? அதை நீங்க புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். முதல்ல உங்க தப்ப நீங்க மறைக்கிறீங்க, அதுக்காக நீங்க அந்த ஆளுங்கட்சி மேல நீங்க குற்றம் சொல்றீங்க. ஆளுங்கட்சி மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம். திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்க வந்தது அரசியலா கூட இருக்கலாம், அரசியல் தான். அந்த அரசியலுக்காக நீ ஏன் போற? நீ ஒரு தலைவன் தானே, அதுக்காக கூட நீ ஏன் போற? போய் நிக்கணுமா இல்லையா? எதுக்கும் போக மாட்டே, எதுக்கும் வர மாட்டே. செத்தவன் வீட்டுல அழுதுன்னு இருக்கிறவனை கூப்பிட்டு வச்சு நீ இருக்கிற இடத்துல நீ வந்து கண்ணி தொடர்பா நீ எப்படி நல்ல தலைவனா இருக்க முடியும்? எப்படி நல்ல தலைவனா இருக்க முடியும்? உன்னை நம்பி எப்படி வருவான்? உன் கூட இது வரைக்கும் வந்தவன் இனிமேட்டு எப்படி வருவான் நீ நம்புற? வேற தம்பி,
ஓகே, நன்றிண்ணா.
நன்றிப்பா.